சிக்கல்கள் யாவும் தீர்க்கும் சிக்கல் சிங்காரவேலர் கோவில். யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்திருந்தேன். தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் என்ற கிராமத்தில் இந்த கோவில் இருக்குது. அதனுடைய இந்த சுற்று வட்டாரமே அவ்வளோ அழகாக நிசப்தமாக சூப்பராக இருந்ததுங்க. நல்ல ஒரு க்ரீனரியாக இருந்தது. முருகர் கோவிலில் இந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக யாருமே இருக்க மாட்டாங்க. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் அந்த நிகழ்வு நடந்தது நமக்கு எப்படி ஞாபகம் இருக்கோ அதே மாதிரி வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்டேருந்து வேல் வாங்கின காட்சி இந்த கோவிலில் வந்துட்டு எப்போவுமே நடக்கும். கலியுக கடவுளாகி முருகப்பெருமான் இந்த கோவிலில் சிங்கார வேலராக காட்சி கொடுக்குறாரு. அவருடைய செப்பு திருமேனி வியர்க்கும்ல அந்த வேல் வாங்கும்போது அந்த நிகழ்வு ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற இடம் இது. இன்னொரு அற்புதம், முருகப்பெருமான் சிவன் விஷ்ணு மூணு பேருடைய சன்னதி ஒரே இடத்துல இருக்கும். இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, அம்மாக்கும் அப்பாவுக்கும் நடுவில் முருகப்பெருமான் இருக்க மாதிரி இருப்பாங்க. இந்த சைடு வேல் நெடுங்கண்ணி அம்மன், அந்த சைடு நவநீதேஸ்வரர் ஆகிய நம்ம சிவபெருமான், நடுவில் சிங்காரவேலர். வள்ளி தேவி யானையோட அழகாக முருகர் காட்சி கொடுக்குறாரு. குழந்தை வரம் வேண்டவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முக்கன் கொண்ட சிவனையும் இந்த கோவிலை நம்ம தரிசிக்கலாம்.